ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிரடிக்க ஆசையில், அதாவது நம்ம ரோஹிணி வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு பயங்கரமாக திட்டிக்கிறாப்புல, நீ செய்கிறது சரியில்லை, உன்னால் வந்து என் வாழ்க்கையை கெட்டு போயிரும் போல, நீ இப்படி இருந்தேன்னா நீ ஊருக்கு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன், என் பையனை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த நாள் காலையில் வந்து காட்டுறாங்க. பார்த்தா நம்ம பாட்டி ஊருக்கு வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருக்குது. பார்த்தா எல்லாரும் குடும்பம் மொத்த குடும்பம் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்துட்டு பாட்டியை வந்துட்டு எப்படி நீங்கள் பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது வந்து நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு வர்றாங்க. அவங்க வந்துட்டு, டேய் இந்தாடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு சீமால் கொடுக்குறாப்புல. சீமாலா டேய் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீமாலை வந்து ஒவ்வொருத்தருக்கா டேஸ்ட் கொடுக்குறாங்க. வழக்கம் போல் மனோஜ் வந்து அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. இந்த பக்கம் வந்து நம்ம ரோஹிணி ஃப்ரெண்டு மகே மகேஸ்வரி அவங்க அம்மா எல்லாம் வந்து அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் வந்துட்டு வந்து வந்துட்டாப்புல. ரோஹிணிக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு சாமியார் மாதிரி வந்துட்டு ரோஹிணிகிட்ட வந்துட்டு இங்கேருந்து கிளம்பிருங்க, இல்லாட்டினா நீங்கள் வந்து உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அடுத்த ச கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் வந்துட்டு பூஜைக்கான சாமான்லாம் கரெக்டாக அப்படின்ட்டு வாங்கிட்டு நம்ம முத்து வந்து அவங்க ஃப்ரெண்டோட பேசியிருக்கும் போது அதே சாமியார் வந்து நம்ம மீனாட்டே வந்து பேசி, இங்கே ஏன் வந்த, இங்கேருந்து கிளம்பிரு, ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இதை நினச்சி நம்ம மீனா வந்து பயந்துட்டு இருக்காப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறப்பல. இங்கிட்ட பாட்டி அண்ணாமலை சார் எல்லாமே வந்து நம்ம முத்துட்ட வந்து நல்லா ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா முகத்தில் வந்து புரியவே இல்லை. நம்ம ஸ்ருதி வந்து போட்டு கொடுக்குறாங்க பாட்டிகிட்ட, அவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, மீனா தான் வேலை வாங்குவாங்க அப்படிங்கிறப்பல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவளை டான்ஸ் ஆட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஆண்டியை வந்து டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. அதாவது இது சங்கமம் படத்தில் வர்ற ச டான்ஸுக்கு. ஆனால் மீனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் இருக்காங்க. அதோட முடியுதுங்க. அடுத்து ப்ரொமோ காட்டுறாங்க. அதாவது நம்ம ரோஹிணி வந்து மாற்ற மாதிரியே பார்க்கலாம் நாளைக்கு. ஒரு எபிசோட் மிஸ் பண்ணாமல்.